நல்வரவு. ஆரல்வாய்மொழி நாகர்கோயில் செல்லும் வழியில் அழகான தென்னிந்தியாவின் கடைக்கடை கிராமங்களில் அருமையான சிறப்பான காற்றாலைகளுடன் கூடிய சிறப்பான கணவாய்களுடன் கூடிய ஆரல்வாய்மொழி. எப்பொழுது இங்கே வந்தாலும் இங்கே உள்ள கணவாய்களையும் காற்றாலைகளையும் பார்த்து கொண்டே செல்லக்கூடிய அருமையான சிறப்பான ஒரு நிலப்பரப்பு. நாஞ்சில் பகுதியினுடைய சிறந்த பகுதி. கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை காற்றாலை தான் இருக்கு. ஆரல்வாய்மொழி அந்த ஊர் பேரே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ரொம்ப சிறப்பு. மரபுசாரா மின் உற்பத்தியை ரொம்ப மிக அருமையான முறையில் கோவில்பட்டி கயத்தாறு தாண்டி இங்கிட்டு வந்தீங்கன்னா ஆரல்வாயில மொழி தாங்க இவ்வளவு காற்றாலைகளை பார்க்க முடியும். பூக்கும் பூக்களையும் தென்னை மரங்களையும் மலைகளையும் கணவாய்களையும் கால்வாய்களையும் ஒருங்கே பெற்ற நிலப்பரப்பு ஆரல்வாய்மொழி. ஆரல்வாய்மொழி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். ரொம்ப சிறப்பு. நன்றி. வாழ்க வளமுடன்.